இப்போ ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போனாலும் அவர்கள் மருத்துவம் என்ற பெயரில் அதே 2 ஆண்டு காலம் மருந்து கொடுத்து பலவிதமான சிகிச்சைகள் செய்வது போல இருந்தாலும் ஜாதகத்தில் பாக்கியம் வரும்போது தான் அந்த குழந்தையும் பிறக்குது. கர்ப்ப காலத்து லக்னத்தை கண்டுபிடிக்கிறது இல்லை.
சரியா இருக்கும்.
கர்ப்பதான லக்னத்தை பார்த்தா கிட்டத்தட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி எடுக்கலாம். கை காலோடு ஒழுங்காக இருக்குமா, ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்குமான்னு கண்டுபிடிக்கலாம்.
ஒரு சில கோயில்கள்ல குறி சொல்றதா இருக்கட்டும், 15 வருஷமா இவங்களுக்கு குழந்தை இல்ல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இங்க கயிறு கட்டிட்டு போனாங்க. இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு 6 மாசத்துல குழந்தை நின்றுச்சு.
அங்கே சென்ற எல்லாருக்கும் வெற்றி கிடைத்ததா? வெற்றி அடைந்தவர் வெளியே சொல்லுவார். அங்கே போய் வெற்றி அடையாதவர் நம் தலையெழுத்துன்னு ஓரமாக ஒதுங்கி. குரு புத்திரகாரகன், புதன் அந்த புத்திரகாரகனுக்கு பாதகர். புதனுடைய ஏதாவது ஒரு காரகத்துவம் அல்லது தலையீடு இருந்தா கருத்தரிப்பு தவறாகும். அப்போ இந்த புத்திரஸ்தானத்தை அழிக்கக்கூடிய கிரகம் புதன். ஒரு 6 மாதத்திலேயே கருத்தரிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குன்னு ஜாதகத்தில் இருக்கு. இது போல இயல்பாகவே நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை இவங்க ஃபெர்டிலிட்டி சென்டரால தான் இது நடந்ததுன்னு நம்புறாங்க. இது காக்கா உட்கார பணம் பழம் விடுற கதை. அவங்க எதுவுமே செய்யாமல் இருந்தாலே அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்திருக்கும்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, லால்குடி ஜோதிடர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு இந்த நூற்றாண்டே எடுத்துக்குவோம். ஒரு 2010க்கு மேலே என்ன அதிகமாக ரெண்டு விஷயங்கள் அதிகமாக பேசப்படுது. ஒன்று திருமணம், நம்ம திருமணத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்னொன்று குழந்தையின்மை. இந்த குழந்தையின்மைக்கும் ஜோதிடத்துக்கும் உள்ள தொடர்பு எப்படிப்பட்டது? ஏன்னா அதுக்கும் ஜோசியம் பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம், fertilitycenter அதிகமாயிடுச்சு. இதுக்கான காரணம் என்ன?
லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். பொதுவாகவே விஞ்ஞானம் என்ன சொல்றதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய மாற்றங்களால் குழந்தை பிறப்பு என்பது சாத்தியம் இல்லாமல் போகிறதுன்றாங்க. இப்போ நம்ம XY குரோமோசோம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இந்த Y chromosome வலுவிழந்து காணப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆண் பிறப்பே கேள்விக்குறி ஆகும்ன்றது சமீபத்திய செய்தி.
ஓ,
ஸோ இப்போது பழங்காலத்தில் ஒரு குடும்பத்தில் 14 பேர் 15 பேர் இருப்பாங்க, 15 குழந்தைகள் இருக்கும். ஆனால் இப்போது ஒரு குழந்தை பிறப்பதே அபூர்வமாக இருக்குது.
பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸு அதிகமாக மாறிவிட்டது.
ம்.
பொதுவாக மக்களின் பொறுமை இல்லாத தன்மை தான் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு காரணம். காரணம், திருமணம் நடந்து ஓராண்டு 2 ஆண்டுக்குள்ளேயே குழந்தை பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத விட, இந்த சொசைட்டி அவங்கள பிரஷர் பண்றதும் சொல்லலாம்.
அதான் சொல்கிறேன். அதாவது மற்றவர்களுக்காக நாம் வாழும்போது இது போல பிரச்சனைகள்லாம் வருது. அப்போது அவர்கள் 2 பேருக்கும் சரியான தசாபுக்தி வரும் வரை ஓரளவுக்கு ஜோதிடரும் ஆலோசனை பெற்றால் இந்த வருடம் குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க எந்த விதமான ஃபெர்டிலிட்டி சென்டருக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
உங்க ஜாதகமே சொல்லிடும் உங்களுக்கான விஷயத்த.
ஜாதகமே சொல்லிடும்.
ம்.
இப்போ ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போனாலும் அவர்கள் மருத்துவம் என்ற பேரில் அதே 2 ஆண்டு காலம் மருந்து கொடுத்து பலவிதமான சிகிச்சைகள் செய்வது போல இருந்தாலும் ஜாதகத்தில் பாக்கியம் வரும்போது தான் அந்த குழந்தையும் பிறக்குது.
சரி, இது நிரூபணமா இருக்கு.
நிறுவனமாக இருக்குது.
ஆ.
காரணம், என்னிடம் வந்த பலரும் அங்கே போயிட்டு ஃபெர்டிலிட்டி சென்டராக போயிட்டு 2 வருடம் கழித்து வராங்க.
ரொம்ப டயர்ட் ஆகி வராங்க.
கிட்டத்தட்ட அதற்கு ஒரு 6 மாதத்திலேயே கருத்தரிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குன்னு ஜாதகத்தில் இருக்குது.
ம். ஓ!
இப்போ இது போல இயல்பாகவே நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை இவங்க ஃபெர்டிலிட்டி சென்டரால தான் இது நடந்ததுன்னு நம்புகிறாங்க.
ம்.
இது காக்கா உட்கார பணம் பழம் விடுற கதை. அவங்க எதுவுமே செய்யாமல் இருந்தாலே அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்திருக்கும். ஆனால் இங்கே போய் மருத்துவ சிகிச்சை எடுத்ததால் தான் குழந்தை பிறந்ததுன்னு நினைக்கிறாங்க.
ஓகே சார், நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு சில ஜோதிடர பார்த்துட்டு உங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில தான் இவங்க வந்து சரி, நமக்கு இயற்கையா இல்லைனாலும் செயற்கையா நம்ம கருத்தரிச்சு குழந்தை பெத்துக்கலாங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது வாய்ப்பே இல்லாத இடத்துல வாய்ப்ப ஜோதிடத்தால உருவாக்க முடியுமா?
உருவாக்க முடியும். இப்போ ஆமாம்,
வாய்ப்பே இல்லைங்கிற அதே ஜோதிடம் தான் சொல்லுது. ஆனா அந்த வாய்ப்பை உருவாக்க முடியும்.
உருவாக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு சின்ன உதாரணம். எனக்கு தெரிஞ்சு அவரும் ஒரு ஜோதிடர் தான். அவருடைய பெண்ணுக்கு 38 வயது.
ஓ! ஜோதிடரோட பெண்ணுக்கு.
பெண்ணுக்கு 38 வயது, குழந்தை பிறக்கலை.
ஆ. ம்.
அவர் என்னிடம் அந்த ஜாதகத்தை தர்றாரு.
ம்.
என்னால் இதை வந்து சரி செய்ய முடியவில்லை அப்படின்னு. அந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு தான் அது, ராகு ஜென்ம ராகுவை எதிர்பக்கமாக வருகிறார்.
ம்.
அதாவது அவருடைய ஜென்ம ராகுவை இந்த கோச்சார கேது வருகிறார். கோச்சார ராகு இருக்கிற இடத்தில் அந்த ஜென்ம கேது சேர்றார். அப்போது ராகு கேது மாறி இருக்கும்பொழுது அந்த குழந்தை பிறக்கும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
போன மாதம் எனக்கு ஃபோன் கால்,
ம்.
கருத்தரித்து விட்டார்.
இப்ப ஜோதிடருக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கு.
ஆமாம், காரணம் எப்போதுமே அந்த ராகுவை ஜென்மத்தில் ஜாதகத்தில் இருக்கிற ராகுவை இந்த கோச்சார கேது சுற்றி வரக்கூடிய கேது சேர்ந்தாலோ,
ஆ. ம்.
கேதுவை ராகு சேர்ந்தாலோ வெகு நாள் தாமதமான ஒரு விஷயம் நடந்துடும். உங்கள் மனதில் உள்ள ஆசை பூர்த்தி ஆகிடும்.
ஓகே. இப்ப ஆன்மீக ரீதியாவும் அப்படியே வருவோம் சார். இப்ப செயற்கை கருத்தரித்தல் முறை ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஒரு சில கோயில்கள்ல குறி சொல்றதா இருக்கட்டும், எங்க எங்க கோயில் 15 வருஷமா இவங்களுக்கு குழந்தை இல்ல. ஒரு 1 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இங்க கயிறு கட்டிட்டு போனாங்க. இங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த ஒரு 6 மாசத்துல குழந்தை நின்றுச்சு. இப்ப குழந்தையோட வந்திருக்காங்க அப்படின்னு இது மாரியெல்லாம் சொல்லுவாங்க சார். இத எப்படி சார் நாங்க பார்க்கிறது?
நான் என்ன சொல்கிறேன், அங்கே சென்ற எல்லாருக்கும் வெற்றி கிடைத்ததா?
ம். ஆனா அவங்க சொல்றது நிச்சயமா, நிச்சயமாங்கிறாங்களே.
அதாவது வெற்றி அடைந்தவர் வெளியே சொல்லுவார், அங்கே போய் வெற்றி அடையாதவர் நம் தலையெழுத்துன்னு ஓரமாக ஒதுங்கிடுவார். எதுவாக இருந்தாலும் அந்த கால நேரம் வராமல் ஜனனம் நடக்காது. ஜனனம் நடக்கவே நடக்காது. விஞ்ஞானம் சொல்கிறது, நம்ம சாதாரணமாக ஒரு குழந்தை பிறப்பு எவ்வளோ நேரம், எவ்வளோ? 10 மாதம்.
10 மாசம்.
12 மாதம் இருந்து பிறந்த குழந்தைய கேள்விப்பட்டிருக்கீங்களா?
8 மாசத்துல பிறந்த குழந்தையே கேள்விப்பட்டிருக்கேன்.
8 மாதம், 7, 2 மாதம், 3 மாதம் எக்ஸ்ட்ராவே.
ஆ.
அப்போ அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அப்போ அதாவது இந்த குழந்தை இப்பொழுதுதான் பிறக்கணும்னு விதிக்கப்பட்டிருந்தால் அதான் நடக்கும்.
சரி சார். இப்ப நீங்க ஜனனத்த முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்ட்டீங்க. ஆனா, ஒரு அந்த கரு வந்து கலஞ்சிருது. அந்த கரு வந்து நிக்காது. அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் வந்து இவ்வளோ வருஷமா ஒரு விஷயத்த தேடிட்டு இருந்தேன். அந்த அந்த தேடிட்டு இருக்க விஷயம் என்ட்ட கிடைச்சிருச்சு. கிடைச்சும் அது என்ன விட்டு போகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அது காரணம் என்னன்னா,
ம்.
குரு புத்திரகாரகன்,
ம்.
புதன் அந்த புத்திரகாரகனுக்கு பாதகம் பண்றவர்.
ம். ம்.
அப்போது புதனுடைய ஏதாவது ஒரு காரகத்துவம் அல்லது தலையீடு இருந்தால் கருத்தரிப்பு தவறாக போகும். புரியுதா உங்களுக்கு? அதுதான் இந்த 3 மாதத்தில் 6 மாதத்தில் வரக்கூடிய விஷயங்கள். புதனை தான் சரி பண்ணணும். புதன் வந்து கருக்கலைப்புக்கு முக்கியமான காரகன். காரணம், இவருக்கு குருவுக்கு பாதகமான ஆள். இந்த இடத்துல தனுசுக்கு பாதகாதிபதி அங்கே மிதுன புதன், கன்னி வந்து குருவுக்கு மீனத்துக்கு பாதகாதிபதி. அப்போது இந்த காரகம் உள்ள குருவுக்கு, அதாவது புத்திரகாரகன்னா குரு தான். ஏன்னா தன்னுடைய இடத்திற்கு 5ஆம் இடத்தில் உச்சமாகக்கூடிய கிரகம் குரு மட்டும்தான். மீனத்துக்கு 5ஆம் இடம், தனுசுக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம்ன்றது அந்தரங்க வாழ்க்கை. அந்தரங்க வாழ்க்கை தான் புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமானது. அப்போது ரெண்டுத்துக்கும் காரகமானவர் குரு தான். அப்போ இந்த புத்திரஸ்தானத்தை அழிக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் தான் இந்த காரகத்தை பண்ணுறது. அப்போது புதனுக்கு சில விதமான நிவர்த்திகள் செய்தால் குழந்தை பாக்கியம் நல்லபடியாக வரும்.
சரி சார். இப்ப அது மட்டும் இல்ல. இன்னொரு விஷயம் ஜோதிடம் சொல்றது, நீங்க வந்து இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு. அந்த பரிகாரத்தோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்? இந்த குழந்தை பிறப்புக்கு. எந்த பரிகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. பொதுவான பரிகாரம்னு ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு.
ம்.
சந்தான கோபால யாகம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஹோமம்னு சொல்கிறது.
ம்.
அது கிருஷ்ணரை வேண்டி செய்யக்கூடியது. அதனால புத்திர பாக்கியம் பெற்றவர்கள் உண்டு. ரைட்டா? இது தவிர கர்ப்ப ரட்சகாம்பா என்று ஒரு கோயில் இருக்குது கும்பகோணத்து பக்கத்தில். அந்த கோவிலுக்கு சென்று கர்ப்பம் தரித்தவர்களும் இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் என்னன்னா பாதுகாப்பு கொடுக்கும்.
ம்.
அந்த கருவில் இருக்கும் குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுக்கும்,
ஓகே. அந்த குழந்தை வந்து ஒரு எந்த ஒரு குறையும் இல்லாம ஓகே.
குறையும் இல்லாமல் பிறக்கிறதுக்கு. கர்ப்ப ரட்சகாம்பா, அந்த அம்மனுடைய பெயரே கர்ப்ப ரட்சகாம்பா.
ஓகே.
ஸோ இதுதான், இது ஒன்று. இன்னொரு இடம் வந்து திருக்கருகாவூர்.
திருக்கருக்காவூர்.
இந்த சில ஸ்தலங்களை போய் பார்க்கும்போது அந்த இடத்துல உள்ளதுனால புத்திர பாக்கியத்தில் குறை ஏற்படாமல் பார்க்கும்.
ம்.
ஆனாலும் தசாபுக்தி அந்தரங்கள் சரியாக இருந்தால் தான் குழந்தைய பிறக்கும்.
தசாபுத்திய பாத்துறணும்.
தசாபுக்தி தான், தசாபுக்தியை மீறி எதுவுமே செய்ய முடியாது.
ம். Okay sir. இப்ப இன்னொரு விஷயம் வந்து நான் இப்ப இதுலயே கேட்டேன். குழந்தை மாற்றுத்திறனாளியாக எப்படி பிறக்கிறாங்க? அதான் சார் என்னோட இன்னொரு கேள்வி. இப்ப வந்து ஜனனம் முடிவு பண்ணுறது தசாபுத்தி தான். அந்த ஜனனத்தை தடுக்கிறது புதனா இருக்காரு.
புதன்.
அந்த தசாபுத்தியோட இன்னொரு ஒரு எஃபெக்ட் அது. அந்த புதனை சரி பண்ணிட்டா குழந்தை நல்லா பிறந்துரும்.
ஆமாம்.
ஆனா அந்த குழந்தை பிறந்து சிறிது காலத்திலேயே கண்ணு குறைபாடு, மூளை வளர்ச்சி வந்து குழந்தைக்கு கம்மியா இருக்கு. இப்ப கண்டுபிடிச்சிடுறாங்க. எல்லாம் என்ன ஆக போகுதுன்னு இப்ப வந்து ஸ்கேன் மூலமா கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த டிஃபால்ட் எல்லாம் எதனால ஆகுது சார்?
அதாவது கர்ப்ப காலத்து லக்னத்தை கண்டுபிடிக்கிறது இல்லை இவங்க.
ம்.
இப்போ உள்ள லக்னம் வேற, கர்ப்பதான லக்னம்ன்றது வேற.
ஓ! அதுக்கு ஒரு லக்னம் இருக்கு.
லக்னம் இருக்கு.
ம்.
அதாவது இந்த குழந்தை எப்போது கருத்தரித்திருப்பார்கள் கணிக்கலாம்.
ஓ! அதையே கணிக்கலாம்.
காரணம், இப்ப இருக்கக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடம் கர்ப்பதான லக்னம்.
ம்.
காரணம், லக்னம் என்பது தலை, சரியா? இப்போ இது குழந்தை பிறக்கும்போது தலை தான் முதல்ல வருது. ஆனால் கர்ப்பத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? தலை கீழே தான் இருக்கும்.
இப்படித்தான்.
அப்போ 7ஆம் இடம் தான் அந்த காலத்து கர்ப்பதான லக்னம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, கர்ப்ப காலத்தை கண்டுபிடிக்க சுக்கிரனை வச்சு கணக்கு போடணும்.
ம்.
காரணம், சில பேர் சூரியனை வச்சு கணக்கு போடுறாங்க. சூரியனை வச்சு கணக்கு போட்டால் 12 மாதத்துக்கு ஒரு முறை தான் அந்த இடத்துக்கு வருவார், அதானே?
ம். ஆமா.
ஆனால் சுக்கிரன் மட்டும்தான் 10 மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த இடத்துக்கு வருவார்.
ம். சூரியனை இது பண்ணக்கூடாது.
எடுக்கக்கூடாது, சுக்கிரன் தான்.
ம்.
ஏன்னா அந்த பொருளுக்கு பேரே, கர்ப்பத்தை உண்டாக்கக்கூடிய பொருளுக்கு பேரே சுக்லம்.
சுக்லம். ம்.
சுக்லம் தானே? அப்போ சுக்கிரன் தான் பிரதானமானது.
ம்.
ரைட்டா?
சரி, சரி.
சொல்லுங்க.
அதான் சார். இப்ப அந்த அந்த குறை இதெல்லாம் பார்த்தா தான், பார்த்து சரியான முறையில சொன்னா தான் குழந்தை வந்து சரியா இருக்கும்.
கர்ப்பதான லக்னத்தை பார்த்தா கிட்டத்தட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி எடுக்கலாம்.
ம். இந்த குழந்தை எப்படி பிறக்கும்?
எப்படி பிறக்கும், கை காலோடு ஒழுங்காக இருக்குமா,
குறைபாடு எதுவுமே இல்லாம.
ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்குமான்னு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
<laughs> இப்போ அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டிருக்கு, அது அந்த பிரிக்கக்கூடாது என்று.
ஆ.
ஆனால் ஒருவர் ஜாதகத்தை ஒழுங்காக பார்த்தால் இவருக்கு பிறக்க போவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லலாம்.
ஓ! அந்த அளவுக்கு அக்யூரேட்டா.
தாராளமாக
இரட்டை குழந்தை வாய்ப்பு இருந்தாலும் சொல்லலாம்.
வாய்ப்பு இருந்தாலும் சொல்லலாம்.
ம். சரி.
இரட்டை குழந்தை என்ன, சில பிரசவங்களில் ஒரே பிரசவத்தில் 7 குழந்தை பிறந்தது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
வெளிநாடுகளில்
வெளிநாடுகள்ல நம்ம ஊர்லயே 4 குழந்தைலாம் பிறந்திருக்கு.
பிறந்திருக்கு.
ஆ.
இதையும் தவிர கேரளாவில் ஒரு கிராமத்தில்,
ஆமா. எல்லாமே ட்வின்ஸு. அந்த கிராமத்துல மட்டும். ஏன்னா அதுக்கு காரணம் சொல்லப்படுறது வந்து, அந்த ஊர் தண்ணி குடிக்கிறதுனால அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது இல்லைங்க, அட்சரேகை தீர்க்கரேகை லாட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு எந்த இடத்தில் இந்த மாதிரி அதிகமான இரட்டை குழந்தைகள் பிறப்பாருனே கண்டுபிடிக்கலாம்.
ஆ. ஆ. ஓ!
ஏன்னா அது வந்து ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட பிரதேசத்தில் தான் நடக்குது.
ம்.
ரைட்டா? ஸோ இரட்டை குழந்தைகள் என்றாலே அந்த இடத்தில் கர்ப்பதான லக்னம் எப்படி அமையிறதுன்றது கண்டுபிடிக்கணும்.
அந்த இடம் உட்பட.
ஆமாம், கர்ப்பதான லக்னமும் அந்த நேரத்து சந்திரன் எப்படி இருந்தார்னு பார்த்து அந்த 9 மாதம் 27 நாள் 22 நாள் அது போல் கணக்கு போட்டு சுக்கிரனை எடுத்துக்கொண்டு சுக்கிரன் எப்பொழுது அங்கே இருந்தார், சுக்கிரனை வச்சு கணக்கு போட்டால் கட்டாயமாக அந்த கர்ப்பதான லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை எடுக்கணும்.
ம்.
5ஆம் இடம்தான் இயற்கையாக எல்லா உறுப்போடையும் பிறக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். 5ஆம் இடம் சரியாக அமையாது போனால் பிறவி குறைபாடுகள்.
சரி, இன்னொரு விஷயம் வந்து இந்த சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணா அந்த ஜெனட்டிக் இஷ்யூ அதெல்லாம் கூட சொல்றாங்களே சார். ஆ.
ஆமாங்க, அது வந்து இவங்க சொல்கிறாங்களே தவிர இது வந்து ஒப்புக்கொள்ளும்படியாக இல்லை.
ம்.
காரணம், ஒரு 50 வருடம் முன்னாடி எப்படி இருந்திருக்கும்?
எந்த ஒரு
சொந்தத்திலேயே தான் கல்யாணம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நெருங்கிய சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணாங்க. அப்போது 50 வருடம் முன்னாடி பிறந்தவர்கள் எல்லாமே கண்ணு சரியில்லாமல் கால் சரியில்லாமல் பிறந்தாங்களா?
மேக்ஸிமம் கல்யாணம் அப்படிதான் நடக்கும்.
அப்படிதான் நடந்தது. ஒரே குடும்பத்துக்குள்ள நடந்தது. அப்போ அவங்களுக்கு வரலையே இது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருந்தால் அப்பவும் வந்திருக்கணும் இல்லை? 50 வருடத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாமே கண் இல்லாமல் பிறந்தாங்களா? காது கேட்காம பிறந்தாங்களா? இல்லையே. அப்படி இருக்கும்போது அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கவே முடியாது. அப்பவும் தானே இந்த ப்ராப்ளம் வந்திருக்கணும், ஜெனட்டிக் ப்ராப்ளம் வந்திருக்கிறதா.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
பின்ன உங்களுக்கே தெரியும், 50 வருடம் முன்னாடி தன் குடும்பத்தை விட்டு கூட வெளியில் இன்னொரு குடும்பத்தில் பொண்ணு எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
அந்த சரவுண்டிங்க விட்டே கூட எடுக்க மாட்டாங்க. ம்.
அப்போ அந்த பிரச்சனை வரலையே. அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் அது அல்ல.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அவங்களுடைய விதி பயன் அவ்வளோதான்.
ம்.
இதுதான் கரெக்ட்.
Okay sir.
நன்றி.
இப்ப ஆக மொத்தம் ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து ஜாதகமே முடிவு பண்ணிடும். அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம பரிகாரங்களா செய்றோம்னு தான் இருக்கு. நீங்க பொது பரிகாரமா சொன்ன விஷயங்கள் பல பேருக்கு உதவும்னு நினைக்கிறேன். அந்த கற்பகாம்பாள் ஆ கர்ப்பரக்ஷகாம்பாள் கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கர்ப்பரட்சகாம்பாள்.
ஏன்னா பலரோட நம்பிக்கை ஃபெர்டிலிட்டி சென்டரா இருக்கு. ஆனா நீங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்கன்னு நான் நம்புறேன். ஒவ்வொருத்தரும் அவங்க ஜாதகத்தை கொண்டு போனாலே தெரிஞ்சிரும் எந்த காலத்துல கர்ப்பம் தரிக்கும்னு. தம்பதிகளுக்கு ப்ரெஷர் கொடுக்காம ஜோசியருக்கு போய் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அவரே பார்த்து சொல்லிடுவாரு குழந்தை நல்லபடியா பிறக்கும்னு. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
ஓகே.